தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்கள் நாட்கள் எண்ணப்பட்டிருக்கிறது. உங்கள் ஆட்சி காலம் நிச்சயமாக நாட்கள் எண்ணப்பட்டிருக்கிறது. நான்கு மாதம் தான். ஆனா நிச்சயமா உங்களை தமிழ்நாடு மன்னிக்காது. தமிழ்நாட்டின் வரலாற்றிலே இது கருப்பு ஆட்சி என்று எழுதப்படும். இந்த பிளாக் அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடு வரலாற்றில். ஏன்னா எவ்வளவு அதிகாரம் இருந்தும் இந்த சமூக அநீதி திமுக, சமூக நீதிக்கு துரோகி திமுக. நீங்க என்னைக்கு இன்னைக்கு அப்புறம் நீங்க கலைஞர் ஆட்சின்னு தயவுசெய்து சொல்லாதீங்க, இல்ல அண்ணா ஆட்சின்னு சொல்லாதீங்க, தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன்னு சொல்லாதீங்க, தயவுசெய்து சொல்லாதீங்க, நீங்க பேரன் சொல்லாதீங்க. அவர்கள் பேரை சொல்லுவதற்கு உங்களுக்கு தகுதி கிடையாதுயா, தகுதி கிடையாதுயா. எவ்வளவு பெரிய ஒரு மோசடி கும்பல் இங்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களை சுற்றி ஒரு நாலு வியாபாரிகள் இருக்கின்றார்கள். வியாபாரிகள் யாரு? அவங்க அமைச்சர்கள் கிடையாது, வியாபாரிகள். அவங்க அமைச்சர் பதவி வச்சுட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார் நாலு பேர். அதுல ஒருத்தர் இந்த தொகுதியை சார்ந்தவர். அதுதான் பிசினஸ் மாடல். ஆக இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சென்னை எப்படி இருக்கணும் ஐயா? ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தது. அப்போ ஒவ்வொரு பத்து வருஷம் பத்து வருஷம் மிகப்பெரிய வெள்ளம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தது. இப்பதான் அதன் பிறகுதான் வெள்ளம் வந்து நான் ஒரு ஆவணத்தை தயார் செய்தோம், நாங்கள் பண்ணோம். நாம் விரும்பும் சென்னை ஒரு ஆவணம். நாம் விரும்பும் சென்னை எப்படி அந்த ஆவணம் தயாரிச்சோம்னா, ஒவ்வொரு பகுதிக்கு சென்றோம், அதற்கு வரைவு ஆவணம் தயாரிச்சோம், டிராஃப்ட் ஒண்ணு. அதுல மக்கள் பொதுமக்களிடம் கேள்வி கேட்டோம். பூ விற்கிறவங்க அந்த அம்மா கிட்ட போய், அம்மா உங்களுக்கு எப்படிப்பட்ட சென்னை வேணும்னு கேட்டோம். அந்த அம்மா சொல்றாங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த அம்மா சொல்றாங்க, எங்களுக்கு நாங்க முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா கூவத்தில் நாங்க குளிப்போம், அந்த தண்ணி தான் நாங்க குடிப்போம், எங்க கோவில்ல அந்த தண்ணி தான் பூஜை பண்ணுவாங்க. ஒரு கடைக்காரர் மளிகை கடை வச்சிருக்கிறார், அவர்கிட்ட எப்படி உங்களுக்கு சென்னை, எப்படிப்பட்ட சென்னை வேணும்? இந்த அம்மா சொன்னா, எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சென்னை தான் வேணும். அப்பெல்லாம் கொசு இல்ல, சாக்கடை இல்ல, இவ்வளவு பிரச்சனை இல்ல. இன்னைக்கு சாக்கடை கொசு வெளியில படுக்க முடியலன்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஒரு இருபத்தைந்து வயது இருபத்தி ஏழு வயது ஒரு இளைஞர்கிட்ட போய் கேட்டா, உனக்கு எப்படிப்பட்ட சென்னை வேணும்னு கேட்டோம். அவன் சொல்றான், எனக்கு சிங்கப்பூர் மாதிரி வேணும் சென்னை, பளிச்சுன்னு இருக்கணும், சுத்தமா இருக்கணும், எங்க பார்த்தாலும் building, mall, disco, night club இப்படிலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி சென்னை வேணும்னு ஒவ்வொருத்தருமே கேள்வி கேட்டோம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய எண்ணங்கள் சொல்லி அதுலதான் அந்த இதுல போட்டோம், ஒரு புக்கை தயார் பண்ணோம். இவங்கெல்லாம் இவ்வளவு கோரிக்கை வைக்கிறார்கள், இந்த கோரிக்கைகள் எப்படி நிறைவேற்ற முடியும்?